வணக்கம் சகோதரி சகோதரிகள். ஸோ உங்கள் அனைவரையும் இந்த மாலை பொழுதில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் என்டர்பிரினர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம ஏன் ஸ்டார்ட் அப் என்டர்பிரினர்ஸ் சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக நம்ம தொழில் தொடங்குபவர்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுட்டு இருந்திருக்கலாம், இல்லை ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், இல்லை ஒரு கம்பெனியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருடம் 20 வருடங்கள் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு தொழில் தொடங்கலாம், அந்த மாதிரி இருக்கலாங்க. பல தரப்புல பல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களும் இதுல இருப்பாங்க. பட் புதிதா தொழில் தொடங்குறவங்களும் இருப்பாங்க. பட் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்ட் அப் என்டர்பிரினர்ஸ் தான் நம்ம சொல்றோம் நம்ம. ஏன்னா வந்து தொழிலுக்கு வந்து அவங்க புதுசு. ஆக்சுவலி ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து புதுசா ஒரு தொழிலுக்குன்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்சஸ்லாம் இருக்கும். நம்ம எம்ப்ளாய்மெண்ட் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு கம்பெனிஸ்லயும் வந்து ப்ராசஸ் வச்சிருப்பாங்க. நம்ம அந்த ப்ராசஸ் வந்து ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணாரு டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த ப்ராசஸ் வந்து நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணணும். ஆனா பிசினஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் வந்து நிறைய பிசினஸ் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் பிசினஸ் இருக்கு. ப்ளஸ் வந்து மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைரக்ட் மார்க்கெட்டிங் இருக்கு, இன்டைரக்ட் மார்க்கெட்டிங் இருக்கு, இதே கான்செப்ட் செல்லிங்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிசினஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதங்களை நம்ம சொல்லலாம். நம்ம அதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்னா, இப்போ சூப்பர் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம புதுசா ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம ஆரம்பிக்கணும்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 50 லட்ச ரூபாயில இருந்து நம்ம ஒரு 60 லட்ச ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹை ரிஸ்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிசினஸ்ல போகும்போது நம்ம சடனா வந்து அப்படியே நம்ம பிசினஸ் ஆரம்பிச்சிடக்கூடாது. அதுக்கு வந்து நம்ம லொக்கேஷனை ஸ்டடி பண்ணணும், பாப்புலேஷன் எவ்வளவு இருக்காங்க எல்லாமே அனலைஸ் பண்ணி தான் நம்ம பிசினஸ் ஆரம்பிக்கணும். இன்னைக்கு இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்எம்இல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து நிறைய பிசினஸ்க்கு வந்து சப்சிடி கொடுக்குறாங்க, பிசினஸ்க்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. அப்படி சப்போர்ட் பண்ணியும் இன்னைக்கு வந்து வருஷத்துல வந்து இப்போ ஒரு 1 லட்சம் பேர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு வைங்களேன், 4 இயர்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 1 லட்சம் பேர்ல வந்து பாத்தீங்கன்னா வைங்களேன் ஆல்மோஸ்ட் ஒரு 99,000 பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ்ல இருக்கிறது இல்லை. ஏன்னா they're out of the business. என்ன ரீசனா அவங்களால வந்து அந்த பிசினஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியல. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா மல்டிபிள் பாராமீட்டர்ஸ் இருக்கும். ஒண்ணு வந்து அந்த பிசினஸ் பத்தி புரிதல் இருக்காதுங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது, நிறைய விஷயங்கள் இருக்குங்க பிசினஸ்ல வந்து. ஈவன் தோ சில பேர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா 20 இயர்ஸ் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ங்க அந்த இண்டஸ்ட்ரியில தான் இருந்தோம்னு சொல்லுவாங்க. பட் ஒரு பிசினஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் பத்தாதுங்க. அதுல வந்து நம்ம நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதுல வந்து என்னன்னா நமக்கு மெயினா வந்து பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சினாரியோல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2023-24 வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிசினஸ்ல வந்து நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. ஆக்சுவலி ஆன்லைன்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 50% இன்னைக்கு IT industry பாத்தீங்கன்னா almost 60 to 70% work from home அந்த மாதிரி நிறைய விஷயம். இன்னைக்கு எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியை பாத்தீங்கன்னா வைங்களேன், இன்னைக்கு ஆன்லைன் டியூஷன் அந்த மாதிரி எல்லாமே டெக்னாலஜி பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இன்னைக்கு நிறைய மாற்றங்களை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அப்படி இருக்கும்போது எனி பிஸ்னஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறோம்னா குறைஞ்சபட்சம் அந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மினிமம் வந்து ஒரு 3 to 4 years experience இருக்கணுங்க கண்டிப்பா. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துட்டு நம்ம அந்த பிஸ்னஸ் வந்து அதுல ஆல்ரெடி யார் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்களுடைய ஆலோசனை பிரகாரம் வந்து நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிஸ்னஸ்ல வந்து ரிஸ்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% கம்மியா இருக்கு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்க பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா வைங்களேன், ஒரு லோனே வாங்குறீங்கன்னா என்ன கேட்கறாங்க? 3 இயர்ஸ் ஐடிஆர் இருக்கா, 4 இயர்ஸ் ஐடிஆர் இருக்கான்னு தான் கேட்கறாங்க. எதுக்கு ஐடிஆர்ஸ் இருக்கான்னு கேட்கறாங்கன்னா, இந்த பிசினஸ்ல வந்து ஒரு 4 இயர்ஸ் வந்து நம்ம சஸ்டைன் பண்ணி நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஈஸிங்க நம்ம அந்த பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா வருது. அந்த ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான டைம் நமக்கு பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல்லா வரதுக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து நிறைய கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இன்னைக்கு வந்து நீங்க நிறைய பேருக்கு மைண்ட் செட் என்னன்னா, நம்ம ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், கையில வந்து எனக்கு ஒரு 30 lakhs 40 lakhs investment இருந்தாதான் பண்ண முடியும், அப்பதான் என்னால பிசினஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய பிசினஸ் இருக்குங்க. ஒண்ணு வந்து நீங்க இப்ப சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா வைங்களேன், 0% இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க பிசினஸ் பண்ணலாம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ பேங்கிங் செக்டர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 0% இன்ட்ரெஸ்ட் வந்து சேனல் பார்ட்னர்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லைங்க. நீங்க வந்து ஒரு டிஎஸ்ஏ மாதிரி அந்த பிசினஸ் எடுத்து ரன் பண்ணலாம். அதுல வந்து இன்னைக்கு மந்த்லி பாத்தீங்கன்னா 2 லேக்ஸ்ல இருந்து 5 லேக்ஸ் வரல ஏர்ன் பண்றாங்க. அதுல வந்து அந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு நீங்க எஃபோர்ட் போடுறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ரெவன்யூ இருக்குங்க. அந்த பர்டிகுலர் பிசினஸ் பொறுத்தவரை ரிஸ்க்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க. அதுல வந்து உங்களோட அதுக்கு தேவையான ட்ரைனிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கிங் செக்டரே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நீங்க FMCG industry, banking sectors, manufacturing sectors, இந்த மாதிரி எல்லா ஈவன் ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி இருக்குங்க. அதனால வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சர்வீஸ் இண்டஸ்ட்ரி வந்து நிறைய பிசினஸ் இருக்குங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும் அப்படி நான் வந்து எனக்கு வந்து இப்போ அது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறைய இருக்கு. எம்எஸ்எம்இல போய் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் தான் இருக்கு உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு 50 லேக்ஸ் லோன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. சில பிசினஸ் தான் பாத்தீங்கன்னா 25%ல இருந்து 50% வந்து கவர்மெண்ட் சப்சிடி இருக்கு. அந்த சப்சிடி மூலியமா நீங்க நல்லா பிசினஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிஐஐன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரியில வந்து பிஓஎஸ்னு ஒரு டிவிஷன் இருக்குங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து 45 இயர்ஸ் பிலோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரௌண்ட் 50 லேக்ஸ் வந்து லோன் தராங்க. அந்த 50 லேக்ஸ் உங்களுக்கு லோன் கொடுக்கறது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அதுக்கு தனியா உங்களுக்கு மென்டர்னு சொல்லி அப்பாயின்ட் பண்ணுவாங்க. அந்த மென்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பிசினஸ் நீங்க எப்படி பண்ணணும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. மினிமம் 10 லேக்ஸ்ல இருந்துங்க அப் டு 50 லேக்ஸ் சொல்லி வாங்கலாம். நீங்க அந்த பிசினஸ் வந்து ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணீங்கன்னா ஃபர்தரா வந்து பாத்தீங்கன்னா அதுலயே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் அந்த 50 லேக்ஸ். இப்போ எங்க இதுல பாத்தீங்கன்னா பிஓஎஸ்டி டீம்ல வந்து 50 லேக்ஸ்ல இருந்து அப் டு 1 crore 2 crore சொல்லி லோன் வாங்கியிருக்காங்க. இதுக்கு வந்து பேங்கிங் பார்ட்னர்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் வந்து நமக்கு லோன் கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கோ அதுதாங்க அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ல தான் நம்ம லோன் ப்ரொவைட் பண்றாங்க நம்ம. ஸோ அதனால எனி பிஸ்னஸ்ங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப்ல இன்னைக்கு நிறைய பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு லொகேஷன் இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா அந்த லொகேஷன்ல வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு மெடிக்கல் ஷாப் ரன் ஆயிட்டு இருக்குன்னு வைங்களேன். இவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த மெடிக்கல் ஷாப் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கு, ஒரு மாசத்துக்கு வந்து பார்த்தா ஒரு 10 லேக்ஸ் ரெவன்யூ வருதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க பக்கத்துலயே அங்க ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ல என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு மெடிக்கல் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பிசினஸ் வந்து நமக்கு வந்து ஸ்பீட் ஆயிடுங்க. அப்ப ஆகும்போது என்னன்னா இதுல வந்து அஃபெக்ட் ஆகுது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே தான் பாதிப்பு. அதனால எப்பயுமே வந்து நம்ம எந்த பிசினஸ் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மார்க்கெட் ஸ்டடி பண்ணி அதனுடைய ஃபீசிபிலிட்டி என்ன இருக்கு, அந்த லொகேஷன்ல வந்து இந்த பிசினஸ் பண்ணலாமா. நான் சொல்றது இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான பிசினஸ்ங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பண்ற பிசினஸ்க்கு பிரச்சனை கிடையாது. எனி பிசினஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம சில பெரிய பெரிய கார்பரேட்டோட நீங்க டைப் பண்ணி பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா அது வந்து நீங்க பேன் இந்தியா லெவலில் எங்க வேணாலும் நீங்க பிசினஸ் பண்ண முடியும். பட் நீங்க பர்டிகுலர் லொகேஷன்ல வந்து ஒரு பிரான்ச்சைசி மாடல்ல ஒரு பிராண்டை வந்து நீங்க ஒரு பிரான்ச்சைசி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சலூனே பாத்தீங்கன்னா நேச்சுரல்ஸ்னு சொல்றோம் சலூன்ல. இப்ப நீங்க அதை வந்து நீங்க பிரான்ச்சைசி எடுக்கிறீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஸ்டடி பண்ணி அந்த லொகேஷன்ல வந்து அந்த பிரான்ச் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. அதே மாதிரி வந்து என்னன்னா அந்த பிராண்டை பொறுத்தவரை அந்த ஏரியாவில் வந்து அந்த பொட்டன்ஷியல் கஸ்டமர்ஸ் இருக்காங்களாங்கிறது நீங்க மெயினா பார்க்கணும். ஏன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 crore 1.5 crores investment வருங்க. நேச்சுரல்ஸ், கிரீன் டென்ட், டோனி கேஸ் இதெல்லாம் வந்து நீங்க பிரான்ச்சைசி எடுக்கணும்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஹெவி. அதே மாதிரி அந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே எனக்கு ரெவன்யூ வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்தா அந்த பிசினஸ் நம்ம போகக்கூடாதுங்க. என்ன ரீசன், அந்த பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு வந்து பிரேக் ஈவன் பார்க்கறதுக்கு மினிமம் 1 years 2 years ஆகும். அதே மாதிரி வந்து இப்போ நீங்க டாக்டரா இருக்கலாம், மேபி வந்து ஒரு எம்பிபிஎஸ் ஒரு எம்டி முடிச்சிருக்கீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தனியா வந்து கிளினிக் ஆரம்பிச்சா தாராளமா பண்ணலாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 6 மந்த்ல இருந்து 1 இயர் வந்து, ஏன்னா இப்போ நீங்க ஒரு கிளினிக் ஆரம்பிச்சுன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 25 lakhs 30 lakhs நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் எப்பயுமே நம்ம ஒரு பிசினஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா மினிமம் வந்து 1 இயருக்கு வந்துங்க நம்ம வந்து ஃபினான்ஷியல் பேக்கப் வச்சுக்கணுங்க. நம்மளுடைய ஃபேமிலிக்காக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பிசினஸுடைய ஆஃபீஸ் ரெண்டல், அந்த மாதிரி நம்மளுடைய சர்வைவலுக்குன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1 இயர்ல இருந்து ஒரு 1.5 இயர்ஸ் வந்து நீங்க மணி பேக்கப் வச்சுட்டு நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா 100% வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ணலாம். அதே மாதிரி சில உங்களுக்குன்னு ஒரு மென்டர் வச்சுக்கோங்க. அந்த பிசினஸ் ஆல்ரெடி யார் எக்ஸ்பர்ட்டா இருக்காங்களோ அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பு நீங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க அவங்களோட ஆலோசனை பிரகாரம் நீங்க பிசினஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க அந்த பிசினஸ்ல வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா வரலாங்க. அது மாதிரி நிறைய பிசினஸ் இருக்குங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 1 இன்னைக்கு பாப்புலேஷன் வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வேர்ல்டுல நம்பர் 1 இருக்கும் நம்ம இந்தியாவில். அப்போ இவ்வளவு பெரிய பாப்புலேஷன்ல வந்து நம்ம எல்லாருமே வந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்கே போகணும்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க. ஏன்னா ஒரு 1 lakh ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ காலேஜ் முடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 1 லேக் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ பேர் ஜாப் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி வந்து ஒரு 5 to 10% தாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேருக்கு தான் ஜாப் கிடைக்குது. அது நான் சொல்றது ஃபிகரே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் அதிகங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும் மீதி 90,000 பேர் என்ன பண்ணுவாங்க? They searching the job. எவ்வளவு நாள் சர்ச் பண்ணுவாங்க? 1 இயர். நாங்கள் மார்க்கெட்ல பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, 3 இயர்ஸா சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, 4 இயர்ஸா சர்ச் பண்றாங்க, சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸா பண்றாங்க. அந்த மாதிரி இல்லாம நீங்க பிசினஸ்ல வந்து நீங்க வரும்பொழுது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜாப்புக்கு போனா இப்ப இன்னைக்கு ஒரு ஃப்ரெஷர்ஸ் இன்னைக்கு ஒரு ஐடி கம்பெனியில் போனீங்க, நீங்க பர் மந்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 லேக்ஸ் தான் இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து ஸ்டாண்டர்டான பேக்கேஜிங். அதே 2.5 லேக்ஸ் பேக்கேஜ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா ஆஃப்டர் 1 இயர்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மந்த்லி ஈவன் 50,000 1 lakh rupees நீங்க ஏர்ன் பண்ணலாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய எம்ப்ளாய்மெண்ட்ஸ் வந்து நீங்க ப்ரொவைட் பண்ணலாம். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய பிசினஸ் இருக்குங்க. நீங்க வந்து இன்னைக்கு வந்து நீங்க கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க அடிச்சீங்கன்னா நிறைய பிசினஸ் வருங்க. நீங்க அவ்வளோ பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு இன்னைக்கு மார்க்கெட். ஆனா யாருமே வந்து அதை பாக்குறது இல்லை. ஏன்னா என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா பிசினஸ்ல வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குங்க. நம்ம வந்து அந்த சேலஞ்சஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருந்தோம்னா கண்டிப்பா பிசினஸ் வந்து நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்துடலாங்க. ஏன்னா அது பிசினஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீடம், நீங்க you are the pass, உங்களுக்கு வந்து கேள்வி கேட்கறது யாரும் கிடையாதுங்க. நீங்க உங்களுடைய ஓன் டைம்ல ஒர்க் பண்ணலாம், ஃபிளெக்சிபிலிட்டி டைம்ல ஒர்க் பண்ணலாம். அது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் வந்து நிறையவே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் வந்து நீங்க நல்லா ஸ்ட்ரகிள் எல்லாம் ஃபேஸ் பண்ணி அந்த சேலஞ்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி நீங்க வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து பிசினஸ் வந்து கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா வர முடியுங்க உங்களால. ஏன்னா முடியாதுன்னு கிடையாது. எல்லாருமே நீங்க பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு வைடு நீங்க பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க மில்லியனியர்ஸ், பில்லியனியர்ஸ் சொல்றோம், ட்ரில்லியனியர்ஸ் சொல்றோம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல இருந்து தான் வந்திருக்காங்க. ஸ்கிராட்ச்ல இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே பிசினஸ்ல வந்து இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. இல்ல ஆல்ரெடி வந்து ஃபாதரோடைய பிசினஸ் இருக்கு, அவங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. செகண்ட் ஜென்ரேஷன்ல வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனோட செகண்ட் ஜென்ரேஷன்ல வரவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சஸ் வந்து அவங்களுக்கு இருக்கு பிசினஸ். ஆனா வந்து பாத்தீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட்ல வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி அந்த மாதிரி இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைலி சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு மில்க் பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. இன்னைக்கு மில்க் பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அருண் ஐஸ்கிரீமு, ஆரோக்கியா பால், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மில்க் ஸ்கிராச்ல இருந்து வந்தவங்க தாங்க அவங்க பிசினஸ் எல்லாமே. இன்னைக்கு கெவின் கேர் அப்படிங்கிற கம்பெனி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெல்வெட் அப்படிங்கிற ஒரு ஷாம்புல தான் வந்து ஒரு கடலூருங்கிற ஒரு வில்லேஜ்ல வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபா, 20,000 ரூபா அந்த கம்பெனி வந்து இன்னைக்கு பிசினஸ் பண்றாங்க. அது மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய இன்னைக்கு ரியல் எஸ்டேட் கம்பெனில இருங்க நிறைய கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 5,000 ரூபா, 10,000 ரூபா டர்ன் ஓவர் பண்றாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கிராச்ல இருந்து வந்தவங்க தாங்க எல்லாருமே.
காலேஜஸ், இன்னைக்கு ஸ்கூல்ஸே பாருங்க, உங்க ஏரியாவில் நிறைய ஸ்கூல்ஸ்ல இருக்கு. அவங்க ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டியூஷன் சென்டர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அதில் ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய காலேஜஸ் ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. டைலரிங் ஷாப் பார்த்தீங்கன்னா சின்ன லெவலில் டைலரிங் ஷாப் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மெம்பர்ஸ்க்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுப்பாங்க. டிராவல்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 வண்டி வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 வெஹிக்கிள்ஸ்ல ஸ்டார்ட் பண்ண இன்னைக்கு டிராவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 100 வெஹிக்கிள்ஸ் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிங்க எல்லா பிஸ்னஸ்லுமே வந்து இன்னைக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குங்க. அதனால வந்து என்னன்னா நம்ம பிஸ்னஸ்ல வந்து நீங்க எப்பயுமே வந்து கரெக்டாக ஸ்டடி பண்ணி ப்ராப்பரா வந்து நீங்க ஒரு கைடன்ஸோட நீங்க பிஸ்னஸ் பண்ணும்போது கண்டிப்பா எவ்வளவு பெரிய சேலஞ்சஸா இருந்தாலும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்கலாம். கண்டிப்பா பண்ண முடியும். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்சல்டன்சி, மேன் பவர் கன்சல்டன்சி பண்ணலாங்க. நீங்க அந்த மேன் பவர் கன்சல்டன்சில வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும்தான். அந்த ஆஃபீஸ் வச்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிளேஸ்மெண்ட் வந்து நிறைய ஐடி கம்பெனிஸ்ல நீங்க நிறைய மேன் பவர் டிமாண்ட் இருக்குங்க. நிறைய டிமாண்ட் இருக்கு. நீங்க IT company இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஓவர்சீஸ் மார்க்கெட், இன்னைக்கு ஒரு அப்ராடு போகணும், ஒரு ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு நாலேஜபிள் கேண்டிடேட்ஸ் நிறைய நீங்க வேகன்சி இருக்குங்க. ஏன்னா எனக்கு கேண்டிடேட்ஸ் வந்து தெரியுது. அந்த மாதிரி நீங்க மேன் பவர் கன்சல்டன்சிலாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் எதுவும் கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கம்மி தாங்க உங்களுக்கு அந்த பிசினஸ்ல. அது மாதிரி இன்னைக்கு மெடிக்கல் ஷாப் வைக்கிற பிசினஸ் சரி, இன்னைக்கு வந்து டீ ஸ்டால் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டீ ஸ்டால்லாம் வந்து டிஃப்ரெண்ட் மாடல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு பிரான்ச்சைசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எதுவுமே பண்ண தேவையில்லை. உங்களுக்கு டீ ஸ்டால்ல வந்து பிசினஸ்ல உங்களுக்கு அனுபவமே இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வந்து அந்த ப்ராப்பரான செட்டப் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு தேவையான மேன் பவர் வந்து அவங்களே ஹையர் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பேக்கரி பிசினஸ் அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மோர் தென் 200% இருக்குங்க பேக்கரி பிசினஸ்ல. அந்த பிசினஸ்க்கும் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஃப்ரீ ட்ரைனிங்கே கொடுக்குறாங்க உங்களுக்கு சென்னையில. அந்த பிசினஸ் நீங்க ஒரு 1 month 2 month training எடுத்துட்டு நீங்க உங்க வீட்டுல இருந்தே பண்ணலாம் அது பேக்கரி பிசினஸ். ஏன்னா இன்னைக்கு எல்லா பிசினஸுமே பாத்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்துருச்சு உங்களுக்கு. ஈவன் உங்களுக்கு வந்து ஆஃபீஸ்க்கு இருக்கணுங்கிற அவசியம் கூட இல்லைங்க. நீங்க வீட்லயே பேக்கரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஜொமோட்டோ இந்த மாதிரி நிறைய ஆப் இருக்கு இல்லைங்களா, அது மூலியமா நீங்க சேல் பண்ணலாம். அது மாதிரி நீங்க அமேசான்லேயே பாத்தீங்கன்னா அமேசான் online.com அந்த சைட் இருக்கு இல்லைங்களா, அதுல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், B2B மாடல்ல வந்து உங்களுக்கு நிறைய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால வந்து நீங்க அந்த இதுலயே வந்து உங்களுடைய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்க நிறைய யூஸ் பண்ணிக்கலாங்க நீங்க. அதனால ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறைய இருக்குங்க. அதனால வந்து இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு எந்த
சார் வாய்ஸ் கேட்கல சார்.
சொல்லி இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
உங்க வாய்ஸ் கேட்கல.
Hello.
Okay sir, okay sir, கேக்குது கேக்குது.
ஹலோ. இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த மேன் பவர்ல வந்துங்க ஒரு கேண்டிடேட்ஸ் நான் பிளேஸ் பண்ணணும் வைங்களேன், மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 12 to 15 lakhs கிடைக்குதுங்க மேன் பவர். நான் சொல்றது அந்த கன்சல்டன்சி ஃபீஸ். அவங்க என்ன ஆனா யூஎஸ்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யூஎஸ் யூகேலாம் அவங்களுடைய 1 மந்த் சேலரி பே பண்றாங்க. சில கம்பெனிஸ்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய 6 மந்த் சேலரி அந்த மாதிரிலாம் டிபெண்ட்ஸ் அப்ப அந்த மேனுஃபேக்சரிங்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேக்கேஜ் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரே ஒரு பிளேஸ்மெண்ட் நீங்க ஒரு 1 இயர்ல பண்ணீங்கன்னு வைங்களேன், அதுலேயே உங்களுக்கு ஒரு பிளேஸ்மெண்ட்லேயே உங்களுக்கு 10 lakhs 50 lakhs earn பண்ண முடியும். அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அது மாதிரி நீங்க அக்ரிகல்ச்சர்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர்ல வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு டெக்னாலஜி பேஸ்ல பண்றாங்க. ஒரு ஏக்கர் வந்து இப்ப நீங்க அக்ரிகல்ச்சர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு டோட்டலா உங்களுக்கு லேண்டு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. 50 lakhs investment வருதுங்க உங்களுக்கு. நார்மலா வந்து இப்ப நீங்க அக்ரிகல்ச்சர் பண்றீங்க அப்படின்னு இப்ப வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாங்களே. வெள்ளரிக்காய் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்துங்க நார்மலா நம்ம இங்க அக்ரிகல்ச்சர் பண்ணும்போது ஒரு 5ல இருந்து 10 டன் வரும். ஆனா இப்ப நம்ம சொல்ற அந்த இஸ்ரேல் டெக்னாலஜி மூலியமா பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த 10 டன்னுங்கிறது உங்களுக்கு 60 டன் எடுத்து கொடுக்குறாங்க, ஈல்டு எடுத்து கொடுக்குறாங்க அவங்களே. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்துங்க உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 10 to 12 lakhs profit கிடைக்குதுங்க. நான் ஜஸ்ட் ஒரு ப்ராடக்ட் சொல்றேன், வெள்ளரிக்காங்கிற அந்த ஒரு ப்ராடக்ட்ல சொல்றேன். அது ஒரே ஒரு ப்ராடக்ட்டை மட்டுமே ஒரு 10ல இருந்து 12 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு நீங்க எடுக்க முடியுங்க. அதுக்கு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு வந்து பாத்தீங்கன்னா 45 லேக்ஸ்ல இருந்து 50 லேக்ஸுங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 lakh 25% வந்து கவர்மெண்ட் சப்சிடி இருக்கு. நான் சொல்றேன் இந்த ஒரு அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான பிசினஸ்ல சொல்றேங்க நான். அப்ப அந்த 25% நீங்க சப்சிடியும் உங்களுக்கு கிடைச்சிருது. பிளஸ் வந்து நீங்க இயர் ஆன் இயர் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா நீங்க ஒரு 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும். நீங்க ஒரு ஜாப்புக்கே போனா கொடுங்க, நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அந்த ஒரு 10 lakhs package இருந்தா it will take ஒரு மினிமம் வந்து ஒரு 5 இயர்ஸ் ஆகுங்க. ஐடி இண்டஸ்ட்ரியா இருந்தா நீங்க 5 to 7 years wait பண்ணணும். இப்போ நான் சொல்ற அந்த அக்ரிகல்ச்சர் பிசினஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவையே இல்லைங்க. அவங்களே எல்லாம் மென்டர்ஷிப் பண்ணி உங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட்டா அவங்களே செட் பண்ணி கொடுத்துட்றாங்க. லேண்ட்ல இருந்து எல்லாம் A to Z அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுடைய உழைப்பு என்ன, ஜஸ்ட் நீங்க அது ஒரு மேன் பவர் வந்து லிமிட்டா இருந்தா போதுங்க. நீங்க மற்றபடி வந்து நிறைய ஒரு 10 people 20 peoples தேவையில்லை. ஒரு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 to 3 employees இருந்தா போதுங்க நீங்க அதை மேனேஜ் பண்றதுக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு டெக்னாலஜி பேஸ்ல வந்து நீங்க அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அந்த அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான பிசினஸ் உங்களால பண்ண முடியும். நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குங்க உங்களுக்கு. நான் இப்போ கன்சல்டன்சிங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி, இப்போ நீங்க ஆயில்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வந்து எல்லாம் ஆர்கானிக்கை பத்தி நம்ம பேசுறோம். நம்ம இன்னைக்கு சென்னை இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டி பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, ஈரோடு இந்த மாதிரி tier 1 city, tier 2, tier 3 சிட்டிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ டயர் 1 நம்ம சென்னை சொல்றாங்க. டயர் 2ன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சேலம், மதுரை, திருச்சி இதெல்லாம் டயர் 2ன்னு சொல்றோம். அதுக்கப்புறம் தாலுகா வந்து பார்த்தீங்கன்னா டயர் 3 சொல்றோம். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு வந்து அந்த செக்கு என்னதாங்க வாங்குறாங்க. இன்னைக்கு டைரக்டா வந்து ஃபார்மர்ஸ் வந்து ஹையர் பர்ச்சேஸ் பண்ணி அதை செக்கில் போட்டு ஆட்டி அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் இன்னைக்கு ரொம்ப இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அந்த Confederation of Indian Industry சொன்னலைங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செக்கு எண்ணெய்க்கே எனக்கு ஒரு 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா லோன் கொடுத்துருக்காங்க. ஒரு மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 5 to 7 lakhs minimum business பண்றாங்க ஒரு மாசத்துக்கு. அவங்க அவரேஜா பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராஃபிட் மட்டும் ஒரு மாசத்துக்கு 1ல இருந்து 1.5 லேக்ஸ் சென்னையில ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன் அந்த ஒரு ஆயில் பிசினஸ்ல சொல்றேன் நான். அது மாதிரி நிறைய பிசினஸ் இருக்குங்க. ஆன்லைன் டியூஷன் சென்டர்ஸ் நீங்க ரன் பண்ணலாம். அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோசியல் மீடியாவில் வந்து உங்களுடைய ப்ராடக்ட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா ரீச் பண்ண முடியும். ஏன்னா இன்னைக்கு ட்விட்டர் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பைசா செலவே இல்லாம உங்களுடைய ப்ராடக்ட் வந்து நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணி மார்க்கெட் பண்ண முடியுங்க. அதே மாதிரி நீங்க வெப்சைட்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றோம் இல்லைங்க, அதுல வந்து நீங்க ஃப்ரீ வெப்சைட்டே நீங்க பண்ணிக்கலாங்க ஆன்லைன்ல போயிட்டு. நீங்க அதுக்கு வந்து நீங்க வெப்சைட்டுக்கு வந்து நீங்க பே பண்ணி தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஃப்ரீயாவே நீங்க வெப்சைட் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு பிசினஸ் இன்னைக்கு வந்து டெக்னாலஜில வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிசினஸ் வந்து முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா ஒரு ஸ்டேஜ் கொண்டு வரணும்னா it will take 5 to 10 இயர்ஸ்ங்க. இன்னைக்கெல்லாம் வித்தின் 2 இயர்ஸ்லேயே வந்துங்க உங்களுடைய பிசினஸ் வந்து நீங்க முன்னாடி வந்து 15 வருஷத்துல அவங்க சாதிச்சது வந்து இப்ப இருக்கிற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு 2 to 3 இயர்ஸ்லேயே உங்களால சாதிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து டெவலப் ஆயிடுச்சுங்க உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனி பர்சன்ஸ் அவங்க கிராஜுவேட்டா இருக்கலாம், இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனா இருக்கலாம், இன்னும் நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசினஸ் பண்றதுக்கு வந்து இந்தியா வந்து it's best place உங்களுக்கு. ஏன்னா ஆஃப்டர் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் வந்து நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதனால any person they want to do any business அப்படின்னா நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்குள்ளார நீங்க அந்த பிசினஸ் வந்து நீங்க அந்த என்டர் ஆயிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணி அதுல நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல நீங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து பெரிய லெவல்ல அந்த பிசினஸ் கொண்டு போக முடியும் உங்களால. அதாவது இப்ப நாம சொல்ற மாதிரி நிறைய மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரிலேட்டடான ஆலோசனைகள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்ராஸ் மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் சொல்றாங்க. அந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன்லாம் பாத்தீங்கன்னா நிறைய செமினார்ஸ்லாம் உங்களுக்கு கண்டக்ட் பண்றாங்க. அது மாதிரி இப்ப வந்து அதே மாதிரி இப்ப நாங்க சொன்னீங்களா எம்எஸ்எம்இலே வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துங்க லாஸ்ட் வீக் வந்து நீங்களே நியூஸ் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, full page first 2 pages வந்து ஃபுல் அட்வர்டைஸ்மெண்ட்டுங்க. அது ஸ்டார்ட் அப் உமன் என்டர்பிரனர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டே வந்து பெரிய ஆல்மோஸ்ட் ஒரு 50,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல ஒர்க் ஸ்டேஷன் வந்து அவங்களே வந்து உங்களுக்கு நீங்க அவங்க ஆஃபீஸ்லேயே போயிட்டு அந்த ஒர்க் ஸ்டேஷன்ல உட்காந்து உங்களுடைய பிசினஸ் ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்க கவர்மெண்ட் வந்து நல்லா சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு. நீங்க அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்க உங்களுக்கு ஆஃபீஸ் ஸ்பேஸ் தான் தேவை, நீங்க உங்களுக்கு ஆஃபீஸ் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ் அந்த லொகேஷன்ல போயிட்டு நீங்க அங்க அந்த ஆஃபீஸ் ஸ்பேஸ் நீங்க யூஸ் பண்ணி உங்களுடைய பிசினஸ் வந்து நீங்க ரன் பண்ண முடியுங்க. அதுக்கு கவர்மெண்ட் வந்து எல்லா சப்போர்ட்டும் பண்றாங்க. அதுக்கு வந்து மெண்டர் இருக்காங்க. உங்களுடைய பிசினஸ் நீங்க ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எப்படி கொண்டு போகணும், எப்படி ரன் பண்ணணும், அதுக்கு மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க உங்களுக்கு கவர்மெண்ட்டே. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு என்டர்பிரனர்ஸ் வந்து இன்னைக்கு மோட்டிவேட் பண்ணணும். அவங்க வந்து நெக்ஸ்ட் இந்தியா வந்து பாஸ்னா வேர்ல்டுலேயே வந்து ஃபாஸ்ட் குரோயிங் கண்ட்ரிங்க. அதனால தான் இன்னைக்கு வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரியும் வந்து இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் ரீசன். ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து நல்ல ஹை ஸ்கில்டு மேன் பவர் இருக்குங்க. வேற கண்ட்ரி கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வேர்ல்டுல ஹையஸ்ட் யங் பாப்புலேஷன் கண்ட்ரி நம்ம இந்தியா தாங்க. அதுதான் இன்னைக்கு எல்லா வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சைனாவில் இருக்கிற நிறைய கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா திருப்போரூர்னு சொல்லுவோம், அந்த லொகேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஜப்பான் சிட்டிங்க. 1000 ஏக்கர்ல வந்து பெரிய ஜப்பான் சிட்டி டெவலப் பண்ணி இன்னைக்கு எல்லா ஜப்பானீஸ் கம்பெனி ஃபுல்லா அங்க வந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி இன்னைக்கு IT companies வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எல்லாமே டயர் 2 சிட்டிலே வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய ஐடி கம்பெனிஸ்லாம் வந்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு பிசினஸ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அது மாதிரி Start-up entrepreneurs வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபண்டிங் பண்றதுக்கு பிரைவேட் ஈக்விட்டி ஃபார்ம் இருக்காங்க. நீங்க வந்து கவர்மெண்ட் தான் சப்போர்ட் பண்ணாங்க இல்ல, கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம நிறைய ஈக்விட்டி கம்பெனிஸ் தான் இருக்காங்க. அவங்களும் எப்படின்னா இப்போ நீங்க பிசினஸ் பண்றீங்க, நல்ல ஐடியாஸ் இருந்ததுன்னா நீங்க அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா அவங்க உங்க ப்ராஜெக்ட் பிடிச்சிருந்ததுன்னு வைங்களேன், கண்டிப்பா உங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து அவங்க ஃபண்டிங் பண்ணுவாங்க. நிறைய பார்த்துருப்பீங்க, நீங்க ஓலான்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பிரைவேட் ஃபண்டர் தாங்க. அந்த ஓலா கேபிட்டல், பைஜூஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. இன்னைக்கு தைரோ கேர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு வந்து ஃபார்மாசூட்டிக்கல் லைன்ல வந்து ஒரு லேப் டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க கம்பெனிலாம் பார்த்து இன்னைக்கு ஸ்கிராட்ச்ல ஸ்டார்ட் பண்ணீங்க, இன்னைக்கு மோர் தென் 5000 crore கம்பெனிங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நீங்க எனி பிசினஸ்ல நீங்க இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து நிறைய கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கு, பிரைவேட் சப்போர்ட் இருக்குங்க. நீங்க தைரியமா நீங்க பிசினஸ் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களால பிசினஸ்ல வந்து கண்டிப்பா சாதிக்க முடியும். ஏதாவது உங்களுக்கு அந்த பிசினஸ் ரிலேட்டடா வந்து நிறைய நீங்க ஸ்கில்ல டெவலப் பண்ண அப்படின்னு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, யூடியூப்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய வீடியோஸ் இருக்குங்க. எப்படி ஒரு பிசினஸ் வந்து லீட் பண்ணி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நீங்க யூடியூப்ல இல்லாத எதுவுமே கிடையாதுங்க. நீங்க வந்து நீங்க தனியா போய் ஒரு ட்ரைனிங் எடுத்து கத்துட்டு தான் வரணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் யூடியூப்ல வந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே A to Z இருக்குங்க. அதை நீங்க ஸ்டடி பண்ணி அது மூலியமா நிறைய விஷயங்கள் நீங்க வந்து கத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்கு. அதே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏஐ சொல்றோம் இல்லைங்களா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் ரைட்டிங்லாம் வந்து நம்ம நீங்க கண்டென்ட் ரைட்டிங் எழுதணும், உங்க பிசினஸ் கண்டென்ட் ரைட்டிங் தேவைன்னா நீங்க வந்து அது கண்டென்ட் ரைட்டர்ஸ் வந்து நீங்க ஹையர் பண்ணுவீங்க. ஹையர் பண்ணி நீங்க கண்டென்ட் ரைட்டிங் வந்து பண்ணி கொண்டு போவீங்க இல்லைங்களா. இன்னைக்கு வந்து ஏஐல வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்டென்ட் ரைட்டிங்கை வந்து நீங்க அவுட் சோர்ஸ் பண்ணுங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்க அந்த ஏஐ டூல வந்து யூஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், அதுலயே வந்து உங்களுக்கு என்னென்ன கண்டென்ட் வேணும் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு அதுவே வந்து ரைட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அந்த மாதிரி அந்த அந்த அளவுக்கு நீங்க டெக்னாலஜி வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு. அது மாதிரி ஒரு பிபிடி நீங்க ரெடி பண்ணணும், ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து உங்களுக்கு பிசினஸ் ரெடி பண்ணணும்னா நிறைய ஏஐல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த கண்டென்ட் கொடுத்துட்டீங்க, அதே உங்களுக்கு ஒரு பிபிடி ப்ரெசன்டேஷன் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டா ரெடி பண்ணி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு டெக்னாலஜி வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெவலப்மெண்ட்ல இருக்குங்க. அது மாதிரி இன்னைக்கு ஃபாஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரின்னு பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் வந்து இன்னைக்கு ஹையஸ்ட் ஃபாஸ்ட் க்ரோயிங் இண்டஸ்ட்ரிங்க. நீங்க ஏதாவது பிசினஸ் நீங்க அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடா பண்ணுங்க, நீங்க அதை பிளான் பண்ணுங்க, கண்டிப்பா 0% ரிஸ்க்ல வந்து ரிஸ்க் இல்லாம இங்க நல்லா தாராளமா நீங்க அக்ரிகல்ச்சர் பிசினஸ்ல பண்ணலாம். நீங்க ரிஸ்க்குங்கிறது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அந்த அளவுக்கு நீங்க அந்த பிசினஸ்ல நல்லா பண்ண முடியும். அது மாதிரி எஃப்எம்சிஜி ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் 200% 300% க்ரோத்ல போயிட்டு இருக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரி. ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரியும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுலயும் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. ஆமாங்க. அதாவது நீங்க இந்த இதெல்லாம் பண்ணலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கேளுங்க கண்டிப்பா.